ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. Devotee Nation நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். செவ்வாய் பெயர்ச்சி பலன்களை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். அது என்ன சார் செவ்வாய் பெயர்ச்சி? எதுக்காக நீங்கள் 2 மாதத்துக்கு ஒரு தடவை இல்லை 3 மாதத்துக்கு ஒரு தடவை இந்த செவ்வாய் பெயர்ச்சியை போடுறீங்க அப்படின்னு கேட்டேன்னா, இந்த செவ்வாய் ஒழுங்காக இருந்தார்னா மட்டும்தான் உங்களுக்கு ஆரோக்கியத்தில் பதவியிலாம் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கும். செவ்வாய்க்கு முன்னாடி அடுத்து அதுக்கு முன்னாடி டாப்பில் இருக்கிறது வந்து சுக்கிர பயிற்சி. இந்த சுக்கிர பயிற்சியும் செவ்வாய் பயிற்சியும் உங்களுக்கு சாதகமாக இருந்துடுத்துன்னா, ஈவன் குரு நெகட்டிவாக இருந்தாலும் சரி, சனி நெகட்டிவாக இருந்தாலும் சரி, ஓரளவுக்கு சமாளிக்கலாம். எதிரிகளை வெல்வதற்கு இந்த செவ்வாய் சாதகமாக இருக்க வேண்டும். அப்படி இல்லை, அந்த மாதிரி இல்லை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தடுமாற்றங்கள் ஏற்படும், காரிய வெற்றிகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும், வழக்கு சார்ந்த விஷயங்களில் ஒரு பயத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருப்பார். ஆரோக்கிய விஷயத்திலும் இது சங்கடத்தை ஏற்படுத்தும். இந்த செவ்வாய்க்கு மற்றொரு பெயர் வந்து சகோதரகாரகன். செவ்வாய்க்கு அங்காரகன்னு பேர். ஆனால் அவருடைய ரெஃபரன்ஸ் பாயிண்ட் அப்படின்னு கேட்டேன்னா அவருக்கு வந்து சகோதரகாரகன்னு பேர். பூமிகாரகன்னு இதற்கு சொல்லுவாங்க செவ்வாயம். இதில் வந்து பௌமன்னு பேர் அவருக்கு. அது என்ன பௌமன் அப்படின்னு கேட்டால், நம்ம பூமியுடைய புத்திரனான செவ்வாய்க்கு பெயர் பௌமன்னு பேர். இந்த பௌமன் வந்து நல்லா இருந்துட்டாருன்னா சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் நல்ல இடத்துல இருக்கணும். சில எதிரியோட ஸ்தானத்தில் இருக்கிறது, மறைவு ஸ்தானங்கள் இருக்கிறதுலாம் உங்களுக்கு தேவையில்லாத வார்த்தை விரயங்களையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தும். ஸோ பௌமன் என்கிற அங்காரகன் உங்களுக்கு நல்லா இருக்காருன்னு பார்த்துக்கோங்க. இதை தவிர வந்து கோச்சாரத்தில், அதாவது 1.5 மாதத்துக்கு ஒரு தடவை, 1 மாதத்துக்கு ஒரு தடவை, சில சமயம் 48 நாள், 50 நாள், சில சமயம் 60 நாள் கழித்து கூட சில இடங்களுக்கு மாற்றங்களை ஏற்படுத்திப்பார். அதாவது கோச்சார ரீதியாக நவுந்துட்டே போவார். இப்போ இந்த சுச்சுவேஷனில் இந்த ஜனவரி மாதத்தில் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 1.5 மாதமாக அக்டோபர் மாதத்துலேருந்தே செவ்வாய் வந்து கடக ராசியில் நீச்சஸ்தானத்தில் இருக்கார். அந்த இடத்துல சந்திரன் சேரும் பொழுதோ அல்லது சந்திரனுக்கு சப்தமஸ்தானம், அதாவது கடகத்துக்கு சப்தமஸ்தானமான மகர ராசிக்கு சந்திரன் வருகின்ற பொழுதோ, அதாவது சந்திரன் செவ்வாய் நேர் பார்வை வருகின்ற பொழுதோ, அல்லது மேஷ ராசிக்கோ விருச்சிக ராசிக்கோ சந்திரன் வருகின்ற பொழுதோ இடப்பரிவர்த்தனை பெறும் பொழுது இந்த செவ்வாய் நீச்ச பங்க பலனை அடைகிறார். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் செவ்வாய் கடகராசியில் நீச்சஸ்தானத்தில் இருக்கார், வக்கரகதியில். பொதுவாக நீச்ச கிரகம் கெடுதலை ஏற்படுத்தும். அதில் அவர் வக்கரமாக இருக்கிறதுனால ஒரு கெட்டது இன்னொரு கெட்டதாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குமே தவிர கெட்டவன் கெட்டிடல் கெட்டிடும் ராஜயோகங்கிற கான்செப்ட் இங்கே ஒர்க் அவுட் ஆகாது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், நீச்ச கிரகம் வக்கரம் அடைவதுங்கிறது வந்து செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பாதிப்புகளை தரக்கூடிய வகையில் இருக்குது. நெருப்பு சார்ந்த இழப்புகள், அதாவது சண்டை, வார்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க, ஒரு கண்ட்ரிக்கும் இன்னொரு கண்ட்ரிக்கும் வார் நடக்கிறது, இதெல்லாம் காரணமே வந்து இந்த செவ்வாய் தான். இந்த செவ்வாய் சனி சம்பந்தப்பட்டாலே அந்த டைமில் வந்து உலக அளவில் பேரழிவுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாஸ் டிஸ்ட்ரக்ஷன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். கடந்த 2020 பார்த்தீங்கன்னா செவ்வாயும் சனியும் கிட்டத்தட்ட ஒரு 2-3 டைம் வந்து ஒன்றா சேர்ந்தாங்க. ஒன்றா சனியோடு சேர்ந்து செவ்வாய், இல்லை சனி பார்வையில் செவ்வாய், இந்த மாதிரி அமைப்பு வந்தாலே உலக அளவில் உயிரிழப்புகள் ஜாஸ்தியாகும். அது சில இடத்துல வந்து நெருப்பால் இருக்கலாம், சில இடத்துல வந்து மருந்தால் இருக்கலாம், சில இழப்புகள் வந்து கத்தி சார்ந்த சண்டைகள்னால ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த உக்ரைன் வார் வந்தப்போ அந்த டைமில் தான் கடந்த வருஷம் கூட அந்த மாதிரி ஒரு சிக்கல் வந்தது. இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஏன்னா செவ்வாய் வந்து கடகராசியில் இருக்கக்கூடிய நீச்சஸ்தானத்தில் இருக்கிற செவ்வாய் வக்கரகதியில் பின்னோக்கி நகர்ந்து மீண்டும் மிதுன ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறார். இந்த மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறதுனால சில ராசிகளுக்கு நற்பலன்களையும் மெஜாரிட்டி ஆஃப் the ராசிகளுக்கு சுமாரான பலன்களையும் தரக்கூடிய வகையில் இருப்பாங்க. அதனால் எந்தெந்த ராசி கஷ்டப்பட போகிறாங்க, எந்தெந்த ராசி சுகத்தை அனுபவிக்க போகிறாங்க. கஷ்டப்படக்கூடிய ராசிகள்லாம் வந்து துக்கத்தை அனுபவிக்கணுமான்னு கேட்டால் இல்லை. ஏன்னா குரு சாதகமாக இருந்தால் இந்த செவ்வாய் சாதகமாக இருக்கிறத கூட சமாளிச்சிடலாம். சுக்கிரன் இன்னும் சாதகமாக இருந்தார்னா இந்த செவ்வாயுடைய பாதிப்பை கூட ஈஸியாக மேனுவர் பண்ணிட்டு வந்துடலாம். ஸோ உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும், அந்த ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இந்த செவ்வாய் எந்தெந்த இடத்துல இருந்தால் நல்லது பண்ணுவார் அப்படின்னு கேட்டால் முக்கியமான 3 அல்லது 4 இடங்கள். 3ஆம் இடம் உங்கள் ராசிலேருந்து 3ஆம் இடம், உங்கள் ராசிலேருந்து 6ஆம் இடம், உங்கள் ராசிலேருந்து 11ஆம் இடம் ரொம்ப அமோகமான பலன்களை ஏற்படுத்துவார். உங்கள் ராசிலேருந்து 10வது இடத்துக்கு வராரு அப்படின்னு சொன்னால் அது ஓரளவுக்கு ஒரு 75% நற்பலன்களை கொடுப்பாரு. ஆனால் இந்த 1, 2, 4, 5, 7, 8, 9, 12 இந்த இடங்களுக்கு செவ்வாய் வந்தார்னா அந்தந்த காரகத்துவம் என்னவோ அது சம்பந்தமான பதட்டத்தை ஏற்படுத்துகின்ற காலகட்டமாக இருக்கும். ஸோ நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கும் தனிப்பட்ட ராசிக்கும் இந்த பலன்களை ஒத்து பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லது. இது எத்தனை நாளைக்கு நடக்க போகிறது, எப்போ நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பெயர்ச்சி ஜனவரி 21, 2025 அன்று கடக ராசியிலிருந்து பின்னோக்கி நகர்ந்து மிதுன ராசிக்கு வந்து அங்கேயே வந்து ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் இருப்பார். செவ்வாய் மிதுன ராசியில் ஜனவரி 21, 2025 முதல் ஏப்ரல் 3, 2025 வரை மிதுன ராசியிலே இருக்க போகிறாரு. அதனால் மேஷ ராசி நண்பர்கள், மகர ராசி நண்பர்களுக்கெல்லாம் அமோகமான பலன்கள் தரக்கூடிய வகையில் இருக்குது. இதை பேஸ் பண்ணி தான் நம்மளுடைய நியூ இயர் ராசி பலன்களும் மற்ற பெயர்ச்சி பலன்களையும் நம்ம சொல்லியிருப்போம். வாருங்கள், உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்வோம். விருச்சிக ராசி. அன்பிற்குரிய விருச்சிக ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் 9ஆம் இடத்துல நீச்சஸ்தானத்தில் இருந்தார். பாக்கியஸ்தானத்தில் எதுவும் கிடைப்பதில் தாமதம் ஏற்பட்டுட்டு இருந்து, குழந்தைகள் சார்ந்த விஷயம், உங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயம், வழக்கு சார்ந்த விஷயம், உங்களுடைய வியாபாரத்தினால வரக்கூடிய லாபம் சார்ந்த விஷயம், இதில் எல்லாத்துலேயுமே ஒரு தாமதத்தை ஏற்படுத்திட்டு இருந்தார். செவ்வாய் உங்களுடைய விரயஸ்தானத்தை பார்த்ததுனால செலவுகள், மனக்கவலைகள், இமோஷனல் இம்பேலன்ஸ் நிறைய நடந்துட்டு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து உங்கள் 8ஆம் இடத்துக்கு பின்னோக்கி வராரு. பொதுவாக 8ஆம் இடம் எதிரிகள் ஸ்தானம். எதிரிகள் மறைவார்கள், எதிரிகள் உங்களை விட்டு விலகுவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயம் சில எதிரிகளை நீங்கள் அடக்கி அந்த உங்கள் இண்டஸ்ட்ரியில் பேர் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி சார், அதெல்லாம் இருக்கட்டும், எனக்கு வருமானம் வருமா அப்படின்னு கேட்டால், செவ்வாய் வந்து 8ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்தையும் 2ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால உங்களுடைய வாக்கு வன்மை அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மரியாதை உயரக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. ஆனால் இந்த வாக்கு வன்மையின் காரணமாக குடும்பத்தில் பெரியவங்க இருந்தாலும் அவங்களையும் எடுத்தெறிஞ்சு பேசுறது, குறிப்பாக மூத்த சகோதர சகோதரிகளுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால் அவர்கள் உங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். பண வருமானத்தில் தொய்வு இருக்குமா அப்படின்னு கேட்டால் பதவி உயர்வு கிடைக்கும், வருமானம் அதிகரிக்கும், தொழில் மேன்மை ஏற்படும், வருமானம் அதிகரிக்கும், எதிரிகள் துவம்சமாவார்கள், அதனால் வருமானம் அதிகரிக்கும். ஸோ வருமானம் வரக்கூடிய மாதங்களாக இந்த 2.5 மாதங்கள் இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. குறிப்பாக 8ஆம் இடம்ங்கிறது வந்து அதிர்ஷ்டம் சார்ந்த பணம். அதாவது எப்போவோ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க, அது அந்த இடம் இல்லை, அது நமக்கு பணம் வராதுன்னு நினச்ச இடத்துலேருந்து பணத்தை கொண்டு வந்து சேர்க்கிறதுக்கு உண்டான யோகத்தை செவ்வாய் ஏற்படுத்துவார். அதாவது சுய முயற்சி எடுத்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவார். உங்களுடைய வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் ஒன்றா புலம்பல் ஜாஸ்தி இருக்கும், இல்லாட்டி அடுத்தவங்களை எடுத்தெறிஞ்சு பேசுவீங்க, அடுத்தவங்களை அவமரியாதைப்படுத்தி பேசுவீங்க. நெருங்கிய நண்பர்கள் வட்டத்தில் உங்களுக்கு அவப்பெயர் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சில சமயம் குடும்பத்திலேயோ இல்லது நெருங்கிய உறவுகளிலோ இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட நபர் உங்கள் வாழ்க்கையை விட்டு விலகிறதுக்கு உண்டான சூழ்நிலை வர்றதுனால எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பண வரவு ஏற்படும், ஆனால் உறவுகளில் விலகல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெரிய மனிதர்களிடம் பேசும் பொழுது சற்று பதவிசாக பேசுறதுக்கு முயற்சி பண்ணுங்க, இல்லாட்டி உங்கள் மரியாதையை நீங்களே கெடுத்துக்கிற மாதிரி ஆகிடும். பண வருமானத்தில் தொய்வு இருக்காது, ஆனால் குடும்பத்திலையும் வார்த்தைகள்லையும் கவனம் செலுத்துவது அவசியம். ஆக்சுவலாக பண வருமானத்திலையுமே நீங்கள் கவனமாக இருக்கணும். எந்த இடத்துலேருந்து பணம் வருதுன்னு இருக்கு. இஷ்டத்துக்கு பணம் வருதுன்னு சொல்லிட்டு ஒரு தப்பான ஆள்கிட்டேருந்து நீங்கள் பணத்தை எடுத்துகிட்டு வர முடியாது. உங்களுக்கு அது சம்பந்தம் இருந்தால் கூட அதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. இந்த செவ்வாய் பயிற்சியில் இந்த விருச்சிக ராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு கேட்டால் பெருமாள் வழிபாடு, குறிப்பாக ஹயக்ரீவர் வழிபாடு செய்ய வேண்டும். ஹயக்ரீவரை குருவாக ஏற்று வழிபட்டு வாருங்கள். வாக்குச்சாதுரியம் ஏற்படும். வாக்குச்சாதுரியத்துக்கு ஹயக்ரீவரோட கூடவே ஆஞ்சநேயரையும் வழிபட்டு வாங்க. உங்களுக்கு தடைகள் விலகி சுய முயற்சியின் மூலமாக வெற்றிகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பை அமைகின்ற ஒரு சிறப்பான காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் அறிய விரும்புபவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு நேரிலோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவோ அறிந்து கொள்ளலாம். அதற்கு தனிப்பட்ட கட்டணங்கள் உண்டு. உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான யோகங்களும் இந்த 2025 ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.